மாதம்பட்டி ரங்கராஜ்க்கும் ஜாய் கிரிசில்டாவுக்கும் யாருக்கும் தெரியாமல் இரண்டாவது திருமணம் நடைபெற்றது. தன்னை விட்டு அவர் விலகுவதாக உணர்ந்த பிறகுதான் அந்த திருமண புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தார் கிரிசில்டா. மேலும் தன்னை அவர் ஏமாற்ற பார்க்கிறார் என்றும் குழந்தைக்கு அவர்தான் தந்தை என்றும் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகாரும் கொடுத்திருந்தார். புகார் கொடுத்த கையோடு தன்னுடன் ரங்கராஜ் பேசிய வீடியோ இருந்தபோது எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் என ஒவ்வொன்றாக களமிறக்கிக் கொண்டே இருந்தார். முதலில் அமைதியாக இருந்த மாதம்பட்டி ரங்கராஜ் பிறகு நீண்ட விளக்கம் அளித்து சட்டப்படி இந்த விவகாரத்தை சந்திப்பேன் என்றும் ஓபனாக பேசியிருந்தார். இதனையடுத்து இரண்டு பேரிடமும் மகளிர் ஆணையம் விசாரணை நடத்தியது. இது ஒரு பக்கம் இருக்க தனக்கு மாதம் மாதம் 6.5 லட்சம் ரூபாய் பராமரிப்பு செலவுக்கு ரங்கராஜ் வழங்க வேண்டும் என்றும் ஜாய் கிரிசில்டா தரப்பில் நீதிமன்றத்தில் சில நாட்களுக்கு முன்பு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழலில் கிரிசில்டாவுக்கு ஆண் குழந்தையும் பிறந்துவிட்டது. இதனால் அடுத்ததாக ரங்கராஜ் என்ன செய்ய போகிறார் என்ற எதிர்பார்ப்புதான் பலரிடமும் எழுந்திருக்கிறது. இந்நிலையில் ஜாய் கிரிசில்டாவை இரண்டாவது திருமணம் செய்ததை ரங்கராஜ் ஒத்துக்கொண்டிருக்கிறார். அதாவது மகளிர் ஆணையம் வெளியிட்டிருக்கும் விசாரணை அறிக்கையில் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டாவை இரண்டாவது திருமணம் செய்ததை விசாரணையின் போது ஒத்துக்கொண்டார். ஜாய் கிரிசில்டாவுக்கு பிறந்த குழந்தையும் தன்னுடையதுதான் என்றும் ஒத்துக்கொண்டார். ஜாய் கிரிசில்டாவுக்கு பிறந்த குழந்தையை சட்டவிரோதமானது என்றோ முறைகேடானது என்றோ சொல்ல முடியாது. அந்த குழந்தையை பராமரிக்கும் பொறுப்பும் ரங்கராஜுக்கு உண்டு. குழந்தை தன்னுடையதான் என்று ஒத்துக்கொண்டதால் DNA சோதனை போன்ற அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவும் தேவையில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ரங்கராஜ் தற்போது ஒத்துக்கொண்டிருப்பதால் அடுத்ததாக அவர் என்ன மாதிரியான செயலில் இறங்க போகிறார்? மாதம் மாதம் ஜாய் கிரிசில்டா கேட்ட பணத்தை கொடுத்து விடுவாரா, இல்லை அவருடன் சேர்ந்து வாழ போகிறாரா போன்ற பல கேள்விகளை ரசிகர்கள் எழுப்ப தொடங்கி இருக்கிறார்கள். அதே சமயம் இப்போதாவது ஒத்துக்கொண்டாரே, குழந்தையை நல்லபடியாக வளர்க்க வாழ்த்தும் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் மாதம்பட்டி ரங்கராஜை கைது செய்யலாம் என காவல்துறைக்கு மகளிர் ஆணையம் பரிந்துரை கடிதம் கொடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அவருக்கு சிக்கல் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. இந்நிலையில் இப்போராட்டத்தில் வெற்றி பெற்ற ஜாய் கிரிசில்டாவுக்கும் நடிகையும் எழுத்தாளருமான கொற்றவை வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அவர் தனது வாழ்த்தில் விதி படத்தில் வரும் பெண்ணை போன்று போராடி நீதி பெற்றுள்ளீர்கள், அவதூறு பேசிய வாய்கள் எல்லாம் இப்போது மிக்சர் சாப்பிடும் என குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வாழ்த்தை கிரிசில்டா தனது இன்ஸ்டா ஸ்டோரியிலும் வைத்திருக்கிறார். முன்னதாக ஜாய் கிரிசில்டா தனது ஸ்டோரியில், நான் எனது மகனை தவறாக ஒருபோதும் வளர்க்க மாட்டேன், அவனை ஒரு போராளியாக நான் வளர்த்தெடுப்பேன். My little Simba, உன்னை சுற்றி இருக்கும் பெண்களுக்கு நீ பாதுகாப்பாகவும் அவர்களிடம் மரியாதையுடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.